Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. அப்போ தான் டெய்லி போடக்கூடிய ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு, அது மட்டும் இல்லாமல் WWE பற்றி தெரியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை கூட நீங்கள் இந்த சேனலை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிடலாம். ஸோ அதெல்லாம் தெரியணும்னா ஸோ புதிதாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல வைங்க. அப்போ தான் ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். ஸோ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணோம். நம்மளோட கென்னி ஒமேகா, அதாவது AEWல ஒரு மிகப்பெரிய லெஜண்டாக இருக்கிற கென்னி ஒமேகா பற்றின ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அவர் WWEல ஒரு ஃபியூச்சர் மேட்சை பற்றி ஒரு தரமான ஒரு ஐடியாவை பற்றினா எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து அப்கமிங் ரெசல்மேனியாஸ் வருதுல்ல, ஸோ வரக்கூடிய ரெசல்மேனியாலாம் இருக்குல்ல, ஸோ அது வரக்கூடிய ரெசல்மேனியாலாம் ரெசல்மேனியா 42ன்னு இல்லை, ஸோ ரெசல்மேனியா இனி வரக்கூடிய ரெசல்மேனியாலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட லோகான் பால் விசஸ் மிஸ்டர் பீஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவோட மெயின் ஈவெண்ட்டாக நடந்துன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ லோகான் பால் வந்து ஒரு பயங்கரமான யூடியூபர். ஸோ அது மட்டும் இல்லாமல் மிஸ்டர் பீஸ்ட்டு அவர் வந்து ஸோ வேர்ல்டுலேயே ஒரு மிகப்பெரிய யூடியூபர், அதிக சப்ஸ்கிரைபர் கொண்ட ஒரு யூடியூபர். ஸோ ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரெசல்மேனியா மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டில் வந்து ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மேட்ச், அதுவும் ரெசல்மேனியாவோட மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நடந்தனா ஸோ தரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இது வந்து WWE வந்து எப்படியும் கேள்விப்பட்டிருப்பாங்க. பட் இது நடக்குமான்னு தெரில. ஏன்னா மீஸ் WWE நினச்சா நடத்திடுவாங்க, நடத்துவாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்கும். பட் மிஸ்டர் பீஸ்ட் தான் ஒத்துக்கிடணும். ஏன்னா WWE பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களோட கம்பெனியை வேற லெவலில் வந்து ப்ரொமோட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் எல்லா இடத்துக்கும் தெரியணும். ஸோ மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஸோ சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருக்கிற ஸோ அவர் வந்து ஸோ ரெசல்மேனியா மாரி பெரிய ஈவெண்ட்டில் வந்து லோகன் பாலுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மெயின் ஈவெண்ட் ஆஃப் ரெசல்மேனியாவில் விளையாடுறாருன்னா ஸோ கண்டிப்பாக அது உலகம் முழுக்க ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ இதனால் WWEயோட மார்க்கெட் வேறு லெவலில் இருக்கிறோம். ஸோ இதனால் WWEக்கு வந்து மிகப்பெரிய லாபம்னு சொல்லலாம். அவங்க கண்டிப்பாக இதை வந்து நடத்த பார்ப்பாங்க. பட் மிஸ்டர் பீஸ்ட் ஒத்துக்கிட்டா அது நடக்கும். பட் இது இப்போதைக்கு எந்த ஒரு சோர்சஸ்லேருந்து ஸோ அப்படி நடத்த பிளான் வந்திருக்கா, ஸோ WWEலேருந்து எந்த ஒரு விஷயமும் அப்படி தெரிய வரல. ஸோ கென்னி ஒமேகா அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ லோகன் பாலும் ஒரு மிகப்பெரிய யூடியூபர், ஸோ இவரும் யூடியூபர். ஸோ இங்கே ரெண்டு பேர்த்துக்கும் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்லாம் மேட்ச் நடந்தனா ஸோ எப்படி இருக்கும், அவருக்கு வந்து அந்த ஒரு ஐடியா வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ அதுதான் சொல்லணும் முத. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி வாக்கர் வந்து ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காங்க. ஸோ அதில் ஒரு விஷயத்த ரொம்ப வியந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ குறிப்பாக WWE வந்து 2K25 game பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்களா. ஸோ அதில் ஸ்டெஃப்னி வாக்கரோட ஒரு கேரக்டருமே பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு ரொம்ப நேச்சுரலாக, ஸோ எந்த அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவங்களோட ரெஸ்லிங் கியர்லேருந்து ஸோ அவங்களோட கெச்சர் வரைக்கும் எல்லாமே அவங்களோட ஆக்டிவிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா கச்சிதமாக பார்த்தீங்கன்னா பொருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களே அதை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகியிருக்காங்க.
ஸோ அடுத்ததாக நம்மளோட ஜெஃப் கேப் வந்து இப்போ WWEக்கு வந்திருக்காரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளுடைய பிரான்சன் ரீட் வந்து இப்போ அவரை welcome பண்ணியிருக்காரு. ஸோ பிரான்சன் ரீடும் நம்மளோட ஜெஃப் ஜேக்கப்பும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே சந்திச்சு ஸோ ஃபுட் டின்னர்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருக்காங்க. ஸோ அந்த ஒரு பிக் எடுத்து போட்டுட்டு வெல்கம்னு போட்டு சேர்த்துருக்காரு. ஸோ இவர் எதுக்கு ப்ரோ வர இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும். ஸோ மேபி இப்படி இருக்கலாமோ, ஒரு நம்மளுடைய பிரான்சன் ரீட் தான் சோலோ கூட பார்த்தீங்கன்னா சேர்ந்துருவாரோ. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சில எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரான்சன் ரீடு வந்து ஸோ நம்மளுடைய சோலோ பக்கம் ஒரு 2-3 வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா சேர்ந்து இருந்தார். ஸோ அவங்க கூட சேர்ந்து இருந்து தான் பிரான் ஸ்ட்ரோமனை கொஞ்சம் எதிர்த்து நின்னார். ஸோ அதுக்கப்புறம் அவர் இன்ஜுரி ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா சர்ஜரியில இருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ மேபி அவர் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் மீண்டும் சோலோ பக்கம் சேர்ந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இது எந்த சோர்சஸில் இருந்தால் எந்த ஒரு ரூமர் அப்டேட்லாம் இல்லை. ஸோ என்னோட ஒரு கருத்து. ஸோ அடுத்ததாக நம்ம எதை நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருந்தோமோ, ஸோ இதுக்கு மேலே அதை பற்றி நம்ம பயர தேவையில்ல. அதாவது ஜான்சனா வந்து அவர் டைட்டில் ஜெயிச்சதுக்கப்புறம் அவர் பார்ட் டைமர் ஆகிட்டு அந்த டைட்டிலோட ரெய்னிங் எந்த அளவுக்கு போர் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். பட் இப்போதைக்கு அஃபிஷியலாக இருக்குது. ஸோ ஜான்சனா வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு ஃபுல் டைமராக இருக்க போகிறாரு. ஸோ குறிப்பாக சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்ல அந்த பேப்பரியில இருந்தே பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல் டைம் ஆக போகிறாரு. ஸோ குறிப்பாக மே மாதம் 24ஆம் தேதி நடக்கிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு வர போகிறாரு. ஸோ அடுத்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா மே 30 நடக்கிற ஒரு ஸ்மாக் டவுனுக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஜூன் 6ஆம் தேதி நடக்கிற ஒரு ஸ்மாக் டவுன் எபிசோட். ஸோ அதுக்கப்புறம் ஜூன் 7 நடக்கிற மணி இன் த பேங்க்ல அவர் இருக்க போகிறாரு. ஸோ மேபி அந்த மணி இன் த பேங்க்ல அவருக்கும் மேட்ச் கூட இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஜூன் 9ஆம் தேதி நடக்கிற ஒரு மண்டே நைட் ராய்க்கு வர போகிறாரு. அதுக்கடுத்து ஜூன் 13 நடக்கிற ஒரு ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கு வராரு. ஸோ அதுக்கப்புறம் ஜூன் 20ஆம் தேதி நடக்கிற ஒரு ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கு வராரு. ஸோ ஜூன் 20 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஃபுல் டைம் ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா ஸோ வார வாரம் நடக்கிற எபிசோடு எல்லாத்துக்குமே வர போகிறாரு. ஸோ குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா அவர் மணி இன் த பேங்க்லையுமே இருக்க போகிறாரு. ஸோ அடுத்ததா அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே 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 அப்படிங்கிற ஒரு ஞாபகத்தை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி விட்டாங்க. ஸோ குறிப்பாக வந்து WWE வந்து இப்போ காப்பி ஸ்டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து ஸோ 2014 நடந்த ஒரு ஸ்டோர் லைனை அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு காப்பி பண்ணி ஸோ பார்ட் 2வை பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்க. ஸோ 2014 வந்து ஸோ ஷீல்டோட பிரேக்கப் தெரியும். ஸோ அத்தாரிட்டி டீம் பார்த்தீங்கன்னா நம்மளோட செத் ராலின்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க சைடு திருப்பி ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கும் டீன் ஆம்பிரோஸுக்கும் அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா பிட்ரல் பண்ண வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ அதே ஸ்டோரி லைன் மீண்டும் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதுவும் செத் ராலின்ஸே வச்சு தான். ஸோ செத் ராலின்ஸும் பிரான் பிரேக்கர் அண்ட் பால் ஹேமன் மூணு இப்போ டீமில் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக இந்த வாரம் நடந்த ஒரு ராலை பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கும். நம்மளோட CM பங்கு, அதுக்கப்புறம் ஜே ஊசோ, அதுக்கப்புறம் SAMI ZAYN வந்து அந்த சேரை தூக்கிட்டு அடிக்கி நிற்கப்போ ஸோ அந்த ஒரு பிக்சரை பார்க்குறப்ப டேரெக்டாக நம்மளுக்கு அந்த ஒரு மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா WWE recreate பண்ணி விட்டாங்க. ஸோ அதுக்கான ஒரு டீஸ் வேற பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ குறிப்பாக பிரான் பிரேக்கர் ஏதோ ஒன்று சொல்லப்போ ஸோ நம்மளுடைய செத் ராலின்ஸ் அவரோட காதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று புலம்பி இருப்பார். ஸோ அது யாருக்கும் தெரியாது. மேபி இப்படி இருக்கலாம். ஸோ நான் இப்படி தான் நினைக்கிறேன். மேபி அதாவது சிஎம் பங்கஸ் ஜே உசை நீ என்ன வேணாலும் பண்ணீங்க, ஆனால் சாமி சைனை வந்து நீ அட்டாக் பண்ணாத. ஸோ ஏன்னா அவன் நம்ம ஆள் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கலாம். என்னடா சொல்லிருக்கிற அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ இப்போ ஒரு அப்டேட்டே பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அதாவது அந்த ஸ்டோரி லைனை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி தான் விட்டுருக்காங்க. ஸோ குறிப்பாக இந்த அதாவது அதில் வந்து ஒரு செக்மெண்ட்டில் வந்து நம்மளுடைய செத் ராலின்ஸ் வந்து பிட்ரல் அடிச்சிருப்பாரு. பட் இது மேட்ச்சில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பல சோர்சஸ் பார்த்தீங்கன்னா சொல்ல நம்புகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னுச்சுன்னா, ஸோ இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் பிரான் பிரேக்கரும் செத் ராலின்ஸும் டீமாக இணைஞ்சு பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கையும் ஸோ நம்மளுடைய சாமி சைனும் பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ள போகிறாங்க. மேபி இந்த மேட்ச்சில் வந்து சாமி சைன் சிஎம் பங்குக்கு அகேன்ஸ்டாக திரும்பி டேரெக்டாக அந்த ஷீல்டோட பிரேக்கப் ஆகி செத் ராலின்ஸ் எப்படி அத்தாரிட்டி கூட போய் சேர்ந்தாரோ, ஸோ அதே மூமெண்ட் இதுலேயும் ரீக்ரியேட் ஆகலாம். ஸோ சாமி போய் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பிரான் பிரேக்கர் அண்டு செத் ராலின்ஸ் கூட டீமாக இணைஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ரூமர் அண்ட் அப்டேட்னு கூட சொல்லலாம். மேபி இது நடக்கிறதுக்கு ஒரு 70% கிட்ட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வாரம் நடந்த ராலே பார்த்தீங்கன்னா அதுக்கான ரெண்டு டீசர்ஸ் பண்ணாங்க. குறிப்பாக அந்த ஒரு மூமெண்ட் கிரியேஷன் இருக்குது தெரியுமா? ஸோ இந்த ரிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த சேர் ஷாட் எடுத்துட்டு மூணு பேரும் நிற்பாங்க. ஸோ கீழே வந்து நம்மளுடைய பிரான் பிரேக்கரும் செத்த நிற்கப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இதாச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட செத் ராலின்ஸ் பிரான் பிரேக்கருக்கு காதில் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லப்போ மேபி நான் சொன்னது மாதிரி கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்க வைக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வரைக்கும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு இன்னொரு அப்டேட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.